ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னா எங்கள் மச்சான் வீட்டு காது குத்து ஃபங்க்ஷனுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். ரொம்ப ஜாலியாக கிளம்பி போயிட்டுருக்கோம். நானும் ஜோஸ்குட்டி, அவங்க டேடி 3 பேர் கிளம்பி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நல்லா என்ஜாய் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லாம் சொந்தக்காரங்களாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி எல்லாருமே வருவாங்க. ஸோ எல்லாரையும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம். என்ஜாய் பண்ணிட்டு நல்லா கெடா வெட்டு கறி சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஜாலியாக வர போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாமே காது குத்து ஃபங்க்ஷன் தான். தம்பிக்கும் பாப்பாவுக்கும் காது குத்து. அவங்க எல்லாம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நல்லா நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். ஜோஸ்குட்டி என்ன பண்ணுறா அப்படின்னா, நான் தலையில் வச்சுருக்க பூவை பிக்கே வந்துட்டே இருந்தா. அதுக்கப்புறம் இந்த ரோஸை கையில் கொடுக்கும், அமைதியாக உட்காந்துருக்கேன். நைட்டு ஃபுல்லாக ஜோஸ்குட்டிக்கு வந்து ஃபீவராக தான் ரொம்ப டல்லாக உட்காந்துருக்காங்க. ஜோஸ்குட்டி, உங்கள் கெவுன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கேளுங்க. அம்மோ ஜோஸ்மாக்கு வந்து சளி வேற பிடிச்சிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் ரொம்ப டல்லாக இருக்கா. சரி வாங்க, இன்னைக்கு நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஜோஸ்குட்டி நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா அங்கே நிறைய குட்டீஸ் இருக்காங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணுவோம் அவளுமே வந்துட்டு. இன்னைக்கு நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம். இங்கே நிற்கிறது எல்லாமே என்னோட கொழுந்தனார்கள் எல்லாருமே வந்துட்டு. அப்புறம் எங்கள் பெரியத்தை சின்னத்தை எல்லாருமே இருக்காங்க. அப்புறம் என்னோடய சிஸ்டர்ஸும் இருக்காங்க. நாங்கள்லாம் ஜாலியாக ரொம்ப நாளாச்சு பார்த்து பேசி நல்லா பேசிகிட்டு இருந்தோம். இவங்க தான் என்னோடய மச்சான் ஒய்ஃபு. இப்போ நம்ம வந்து ரெடியாக நிற்கிற காரணம் எதுக்கு என்னென்னா, தாய்மாமன்களை வந்து உள்ளே வரும்போது காலெல்லாம் கழுவி விட்டு அவங்களுக்கு வந்து சந்தனம் வச்சு நம்ம வரவேற்கணும். அது வந்து கிராமத்தில் வந்து பாரம்பரியமாக வந்து தாய்மாமன்மார்களுக்கு வந்து செய்கிற ஒரு சடங்கு. அவங்க வந்து நமக்கு வந்து நம்ம பொண்ணுக்கு காது குத்துனாலும் சரி, சடங்குனாலும் சரி, அவங்க வந்து முன்னாடி நின்று அதை வந்து பெரிய ஒரு சந்தோஷமாக நம்ம வந்து பார்க்கணும். தாய்மாமா வந்து நிற்கும் போது அவங்க வந்து பெருசாக வந்து சொல்கிற வார்த்தையே கிடையாது. ஏன்னா அந்த உறவுகள் வந்து பிரிக்கவே கூடாது. என்னதான் நம்ம ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து பெரிய பொண்ணாக்கினாலுமே நம்ம தாய்மாமன்களோட உரிமைக்கும் நம்ம பெற்ற தாய்ங்கிற உரிமைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவங்களுக்கு தான் முழு உரிமைன்னு சொல்லுவாங்க. பொண்ணாக பிறந்துச்சுன்னா தாய்மாமா சொன்னாதான் சொல்கிற மாப்பிள்ளையை தான் கட்டணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தாய்மாமன்மார்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகம். நம்ம ஜோஸ்குட்டிக்கும் 2 மாமாங்க இருக்காங்க. ஜோஸ்குட்டியோட ஃபங்க்ஷன் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு 3 or 4 இயர்ஸில் நம்ம வச்சுருவோம். இப்போ வந்து என்னோடய மச்சான் வீட்டு என்னோடய தங்கச்சி பிரியா பொண்ணு, பிரியாவோட அம்மா அப்பா தம்பிங்க எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம். ஏன்னா இந்த தாய்மாமன் சீர் சுமந்து வராங்கன்னு அந்த பாட்டு போட்டாலே நமக்கு வந்து ஒரு எனர்ஜி வரும் பாருங்க. அதுக்கு ஈடு இணையே இல்லை. அந்த அந்த ஒரு ஃபீலிங்ஸுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு நான் அடிக்கடி வச்சு கேட்டிருப்பேன். எனக்கு வந்து 3 மாமாங்க என் சடங்குக்கு வந்து அவ்வளோ சீர் செஞ்சாங்க. அவ்வளோ அன்பாக வந்து எனக்கு வந்து நான் சொல்ல வார்த்தையில் அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷமாக இருந்தேன் நான்.
அது மாதிரிக்கு இப்போ வந்து இதான் பிரியாவோட தம்பி, எனக்கு தம்பி அவன். அவனுக்கு ஃபஸ்ட்டு வந்து கூட பிறந்தவங்களுக்கு தான் வந்து காலெல்லாம் நனைச்சி வச்சுட்டு ஆரத்தி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அண்ணன்மார் தம்பிமார் எல்லாத்துக்குமே எடுப்பாங்க. அந்த மாதிரிக்கு தான் ஃபஸ்ட்டு எடுத்து ஃபஸ்ட்டு வந்து ஆரத்தி எடுக்கணும். ஆரத்தி எடுத்துகிட்டு காலை கழுவி விட்டு அப்புறம் ஆரத்தி எடுத்துகிட்டு அப்புறம் மாலை போட்டு வரவேற்கணும் உள்ள. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரிசி, அப்புறம் வாழைத்தாறு, அப்புறம் வந்து காது குத்துனா கெடா கொண்டு வருவாங்க. அப்புறம் காது குத்துறதுக்கு தோடு, இதெல்லாம் வந்து தாய்மாமன் சீர்வரிசையில் வரும். அவங்களால முடிஞ்ச என்ன என்ன முடியுமோ அந்த சீர்வரிசையை அவங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரிக்கு அவங்க செஞ்சுக்குப்பாங்க. இப்போ வந்து அடுத்து வந்து அவங்களோட தம்பி வரான். இந்த மணிக்கு எல்லாத்தையுமே தான் வரவேற்பாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு. எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே நாங்கள்லாம் சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ஜோஸ்குட்டி எல்லாருமே நாங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஜோஸ்குட்டிகிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், அடுத்து உன்னோட காது குத்துக்கு மாமாங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா இது வந்து அவங்களோட உரிமை, தாய் மாமனோட உரிமை இது வந்துட்டு அக்கா பொண்ணுங்களுக்கு சீர் செய்கிறது வந்துட்டு அவங்களுக்கு வந்து யாருமே கம்பல் பண்ண மாட்டாங்க. அவங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரிக்கு அவங்களால முடிஞ்சதை அவங்க வந்து செய்வாங்க. அவங்களோட உரிமையை யாருக்காகவும் எதுக்காகவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. நாங்களும் அது மாதிரிக்கு வந்து அத்தைங்க வந்துட்டு அவ அண்ணன் பசங்க தம்பி பசங்களுக்கு இன்னும் செய்கிற கடமையை வந்து அவங்களும் செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இது வந்துட்டு. எனக்கு வந்து இதில் ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாய்மாமே சீர் சுமந்து வராண்டி அந்த பாட்டு அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த பாட்டு போட்டாலே எனக்கு ரொம்ப ஜாலியாயிருவேன் நான் வந்துட்டு. இப்போ வந்து இவங்க வந்து அண்ணியோட ஹஸ்பண்ட் அண்ணா அவங்க. அடுத்து வந்து அத்தை சீர்வரிசை கொண்டு வராங்க. ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது எல்லாமே வந்துட்டு தாய்மாமன் வராங்க. அடுத்து வந்து அத்தைங்க வராங்க. இதில் வந்து பெரியப்பா, சித்தப்பா, சித்திங்க இவங்கெல்லாம் சீர் கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா இது நம்ம வீட்டு விசேஷம்ல, அதனால் இவங்க எல்லாருமே சீர் கொண்டு வர மாட்டாங்க. அத்தைங்களும் தாய் மாமாங்களும் மட்டும்தான், தாத்தா பாட்டி இவங்க தான் சீர் கொண்டு வருவாங்க. அப்புறமேட்டுக்கு வந்து மச்சானுக்கு வந்து தம்பி வந்து புல்லட் வாங்கிட்டு வந்திருந்தான். சீர்வரிசையில் வந்து புல்லட்டும் கொண்டு வந்திருந்தாங்க. இவங்க வந்து என்னோடய மச்சான், அவள் வந்து என்னோடய தங்கச்சி. ஸோ வந்து நல்லா ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த சந்தோஷத்துக்கு வந்து ஈடு இணையில்லை. எல்லாருமே நல்லா பேசி சிரித்து சந்தோஷமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த தருணமே வந்துட்டு. இப்போ இந்த இப்போ வரவேற்கிற அந்த இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ ஃபோட்டோக்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்போ வந்து காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு நம்ம கிளம்பணும். இப்போ ஜோஸ் குட்டியும் அவங்க அத்தையும் வர்றாங்க. ஜோஸ் குட்டிக்கு வந்து லைட்டாக ஃபீவர் இருந்துச்சு சொன்னேன்ல, அதனால் வந்துட்டு ரொம்ப டல்லாகவே சுற்றிட்டு இருந்தா. இப்போ வந்து எல்லாரையும் வரவேற்று முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம வந்து தேவையான அந்த கொண்டு வந்த சீர்வரிசையெல்லாம் நல்லா ஃபங்க்ஷன்லாம் அந்த சபையில் வந்து அடுக்கி வச்சுருவாங்க. எல்லாத்தையுமே யார் யார் என்னென்ன கொண்டு வந்தாங்களோ அதை வந்து அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காது குத்துறதுக்கு வந்து தாய்மாமா எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து குளிக்க வச்சு போட்டு விடுவாங்க.
மொட்டை எடுக்கணும் அப்படின்னா வந்து கோயிலில், குலதெய்வம் கோயிலில் போய் மொட்டை எடுத்துகிட்டு காலையிலே வந்துடுவாங்க. அப்படி மொட்டை எடுத்துகிட்டு வந்து அப்புறமேட்டுக்கு வந்து தாய் மாமன் கொண்டு வர ட்ரெஸ்ஸை தான் போடணும் காது குத்துறப்போ. அது மாதிரிக்கு தாத்தா பாட்டி இல்லை தாய் மாமாங்க தோடு கொண்டு வருவாங்க. அந்த தோடை தான் வச்சு தான் காது குத்தணும். இப்போ வந்து காது குத்துறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. இப்போ பாப்பு குட்டி வந்து அனிசா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. அனிசா மகிழன் ரெண்டு பேருமே வந்து அவங்களுக்கு வந்து மாலை போடுறப்ப தெரியல என்னடா பண்ண போகிறாங்க நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் காலையிலேருந்தே ஓட்டிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி உனக்கு காது குத்துவாங்க, ரத்தம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டே இருந்தோம். அப்போயே பயந்துகிட்டே தான் இருந்தாங்க. அவனுக்கு குட்டி பையனுக்கு தெரியல, அனிசா வந்து பயந்துகிட்டே தான் இருந்தான். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து காது குத்துறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பிரியாவோட அம்மா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ஜாலியாக பேசுவாங்க. அம்மா வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. இவங்க எல்லாருமே இங்கே இருக்க எல்லாருமே சிவகாசியிலேருந்து நமக்கு வந்து நம்ம காரியாபட்டிக்கு நமக்கு வந்திருக்காங்க சீர் கொண்டுட்டு. இப்போ வந்து காது குத்திட்டு இருக்காங்க. அழுக ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேருமே. ரொம்ப ஃபன்னாக போச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஒவ்வொரு அண்ணன் தங்கச்சிகளுக்குள்ள ஒரு உரிமை. இது வந்து கண்டிப்பாக இது வந்து எங்கள் சைடு மதுரை சைடு எல்லாருமே இதை வந்து ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது ஏஜ் அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், தாய் மாமா வந்து தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறது வந்து கடமை. அதை அவங்களும் வந்து சூப்பராக செய்வாங்க. இதை வந்து நாங்கள் வந்து இந்த உரிமையை வந்து யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து தாய் மாமாங்க வந்து தங்களோட அக்கா பொண்ணுக்கு வந்து செய்வாங்க. அக்கா பொண்ணு தங்கச்சி பொண்ணுக்கு வந்து அவங்க வந்து முன்னாடி வந்து நிற்பாங்க. இந்த உறவுக்கு வந்து ஈடு இணையே கிடையாது. தாய்மாமா உறவை வந்து யாராலையும் ஈக்குவல் பண்ணவே முடியாது. இந்த சீர்வரிசையெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ காது குத்திட்டாங்க. மகிழனுக்கு காது குத்திட்டு இருக்காங்க. மகிழன் வந்து ஒரே அழுக அழுதுட்டான், ரொம்ப அழுதுட்டான் அவன் வந்துட்டு. தோடு கொஞ்சம் பெருசாக போடவும் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான் அவன். கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருந்தான், அப்புறம் நார்மல் ஆகிட்டான். எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். அடுத்து வந்து கெடாக்கறி விருந்து தான். நல்லா வந்து கெடா வச்சு நல்லா மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி எல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா சூடாக நல்லா வாழை இலையை போட்டு நம்ம சாப்பிட்றது தான். நான் எப்படா ஃபங்க்ஷன் முடியும், எப்படா காது குத்தி முடிப்பாங்க, பசிக்குது சாப்பிடணும். ஏன்னா நம்ம சாப்பிட போகும்போது அடித்து பிடிச்சி உட்காரணும். நமக்கு எப்படா இடம் கிடைக்கும்னு நம்ம ரெடியாக இருக்கணும். கடைசி வரை எனக்கு இடம் கிடைக்கவே இல்லை. லாஸ்ட்டு தான் கிடச்சிச்சு. எனக்கு பயம், மட்டன் சிக்கன்லாம் தீர்ந்து போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நல்லா சாப்பிட்டோம். கடைசியாக நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இவங்கெல்லாம் பெரியம்மா, சித்தி எல்லாருமே வந்திருந்தாங்க. பிரியாவோட அம்மா எல்லாத்தையும் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
பேமா நீ தான் நெசமாலே காசு கொடுத்த, நான் கொடுத்தேன், நான் இல்ல. கேளு, நீயே கேட்ப.